2 நாட்களாக விதிக்கப்பட்டிருந்த 144 தடை உத்தரவு திரும்ப பெறப்பட்டதால் திருப்பரங்குன்றம் பகுதியில் இயல்பு நிலை திரும்பியது. அதே சமயம் காசி விசுவநாதர் ஆலயத்திற்கு சென்று சுவாமி தரிசனம் செய்வதற்கு விதிக்கப்பட்ட தடை நீடித்து வருவதால் பக்தர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். இந்து முன்னணியின் அறப்போராட்டம் காரணமாக மதுரை மாவட்டம் முழுவதிலும் கடந்த 2 நாட்களாக 144 தடை உத்தரவு அறிவிக்கப்பட்டிருந்தது. நேற்று கடும் கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் கோயிலுக்குள் பக்தர்கள் சென்று வர அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. திருப்பரங்குன்றம் முழுவதும் பல இடங்களில் கடைகள் அனைத்தும் மூடப்பட்டுள்ள நிலையில் பக்தர்கள் உணவுக்கு கடும் சிரமப்பட்டனர். நேற்று மாலை இந்து முன்னணி அறப்போராட்டம் நீதிமன்றம் வழிகாட்டுதல்படி நடந்து முடிந்தது. இன்று திருப்பரங்குன்றம் பகுதியில் அனைத்து கடைகளும் திறக்கப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. ஆனால் மலை உச்சியில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய காவல்துறை தொடர்ந்து தடுப்பு வேலி அமைத்து தடை விதித்து பாதுகாப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இன்று வழக்கம் போல காலை முதலே முருகனை தரிசனம் செய்ய மக்கள் குவிந்து வருகின்றனர்.